கோவை என்றாலே பாரதிய ஜனதா கட்சிதான் என்று பேசும் அளவிற்கு ஊடகங்கள் மத்தியிலும் வலைதள பக்கங்களிலும் கோயம்புத்தூரா சார், அங்கு பிஜேபி தான் என்று மாற்ற நினைத்த தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalaiக்கு எதிராக அபாரமாக வெற்றி கண்டுள்ளது திமுக. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டை கோவை என்று கொடிகட்டி பறந்ததால் என்னவோ அங்கேயே திமுக வெற்றி கொண்டாட்ட விழா கோலாகலமாக நடைபெற உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 40 இடங்களில் வெற்றி பெற்ற நிலையில் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கோவையில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற உள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தமிழகத்தில் எதிர்க்கட்சிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அந்த வகையில் திமுக கூட்டணி போட்டியிட்ட 40 தொகுதிகளிலும் 40க்கு 40 என்று அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றி சாதனை படைத்தது. குறிப்பாக பாஜக பல தொகுதிகளில் டெபாசிட் இழக்க செய்ததோடு மாநில தலைவர் annamalaiயையும் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வீழ்த்தியது அபாரமான வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் விழாவினை கோவையில் நடத்த திமுக திட்டமிட்டுள்ளது. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா, 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றியளித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, தமிழ்நாட்டு வெற்றிக்கு கழகத்தை வழிநடத்தி சென்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழாவானது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஜூன் 14ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 15ஆம் தேதி மாலை 4 மணியளவில் கோயம்புத்தூர் கொடிசியா மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்நிலையில் கோயம்புத்தூரை குறிவைத்து களம் இறங்கி வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்த பாஜக தலைவர் annamalaiயை வலைதளவாசிகள் வம்பிழுத்துக் கொண்டிருக்கின்றனர். கோவையை பொறுத்தவரை பாஜக தான் வெல்லும், கோவை மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட திமுக கூட்டணி வெற்றி பெறாது என்று தேர்தல் பரப்புரையில் பலவிதமான உருட்டுக்களை அள்ளி எறிந்த annamalaiக்கு தலையில் போர்த்தப்பட்ட சால்வைதான் கோவையின் திமுக வெற்றி. இதனிடையே ஆங்காங்கே ஆட்டு பிரியாணி சமைத்து அனைவருக்கும் பரிமாறப்படுகிறது. தேர்தலின் போது கோவை தொகுதி வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை அறிமுகப்படுத்திய விழாவில் செய்தியாளர்களை சந்தித்த trb raja, Kovai தொகுதி என்றுமே திமுக தொகுதிதான், தேர்தல் முடிந்தவுடன் பிரியாணி போடுவதாக சொல்லியுள்ளார்கள், அதுவும் மட்டன் பிரியாணி, சுவையான ஆட்டு பிரியாணி என்றார். அதேபோல் தேர்தல் முடிந்தவுடன் சுவையான மட்டன் பிரியாணி பரிமாறப்பட்டது. வாய்ச்சொல் வீரர்கள் வாழ்வீச மாட்டார்கள் என்பது போல கோவை விமான நிலையத்தில் அடிக்கடி செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்து தனது குளறுபடியான வாயினால் பலரின் வாயில் விழுந்திருக்கும் பாஜக தலைவர் annamalai இனிமேல் கோயம்புத்தூர் விமான நிலையத்திலும் சரி, பாத்ரூம் போகும்போதும் வரும்போதும் இனிமேல் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுப்பதாக இல்லை, அப்படி பத்திரிகை நண்பர்களுடனான சந்திப்பு இனி கட்சி அலுவலகத்தில் மட்டும்தான் என்று தெரிவித்து அவரது வாய்க்கு அவரே பூட்டு போட்டுக் கொண்டார். எத்தனை முறை பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் மற்றும் அவர்களது பிரதிநிதிகள் தமிழகத்திற்கு வந்து தமிழக மக்களின் வாக்குகளை கைப்பற்றி விடலாம் என்று கணக்கு போட்டாலும் கடைசியில் ஏமாற்றத்தை சந்திப்பதுதான் அவர்களது தலைவிதி என்பதை மீண்டும் ஒருமுறை மக்கள் மெய்ப்பித்து காட்டியிருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த மக்களவை தேர்தல். குறிப்பாக கோவை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக மாநில தலைவரின் தோல்வி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை வெளிக்காட்டியிருக்கிறது. இதனை கொண்டாடும் விதமாகத்தான் கோவை கொடிசியா மைதானத்தில் முப்பெரும் விழா நடத்தப்பட இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.